இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீர தமிழர் நிலத்தில் ஒரு புதிய அரசியல் விடியலுக்கான விதை விதைக்கப்பட்ட அந்த நாள் நம் அண்ணன் seeman அவர்களின் பிறந்த நாள். அவர் ஒரு தனி மனிதன் அல்ல, அவர் ஒரு கொள்கையின் நெருப்பு. அவர் ஒரு கட்சியின் தலைவர் மட்டும் அல்ல, அவர் இலக்கு நோக்கிய லட்சியத்தின் உருவம். அண்ணன் பிறந்த நாள் முடிந்திருக்கலாம், ஆனால் அண்ணனின் பிறந்த நாள் என்பது வெறும் கேக்கு வெட்டும் கொண்டாட்டம் அல்ல. அது நாம் ஒவ்வொருவரும் அவர் ஏந்தி பிடிக்கும் கொள்கையின் கொடியின் கீழ் மீண்டும் ஒரு முறை உறுதிமொழி ஏற்கும் நாள். இனி எந்த சமரசமும் இல்லை, இனி எந்த விலகலும் இல்லை. அண்ணன் ஏந்திய கொள்கையே எங்கள் கொள்கை, அண்ணனின் வழியே எங்கள் வழி. தமிழ்நாட்டை மீட்கும் வரை உறக்கம் இல்லை என்று நாம் அனைவரும் உறுதியேற்போம். அண்ணன் seeman ஒரு சினிமாக்காரர், ஒரு கோபுரம் போல் உயர்ந்து நின்றவர். நினைத்திருந்தால் கோடிக்கணக்கில் சம்பாதித்து பங்களா கட்டி வெளிநாடுகளில் செட்டில் ஆகி அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அவர் என்ன செய்தார்? அவர் தேர்ந்தெடுத்தது சௌகரியமான அமைதியான வாழ்க்கையை அல்ல. அவர் தேர்ந்தெடுத்தது நம் தமிழ் இனத்தின் விடியலுக்கான போராட்ட வாழ்க்கையை. அமைதியான வாழ்க்கையை துறந்தார். சொந்த பணத்தை, உழைப்பை, நேரத்தை, உறக்கத்தை தியாகம் செய்தார். பகட்டான சினிமா வெளிச்சத்தில் இருந்து கடுமையான அரசியல் களத்திற்குள் தனி ஒரு ஆளாய் நுழைந்தார். இது சாதாரணமான தியாகமா? இல்லை. அவர் அனுபவித்த தனிமை, அவர் மீது விழுந்த அவதூறுகள், அவர் சந்தித்த ஏளனங்கள், இவை அனைத்தும் இந்த தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மக்களுக்காக சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொண்டவர் நம் அண்ணன் seeman. அவர் போராடினார். காவேரி நீருக்காக, மீனவர் நலனுக்காக, தமிழ் தேசியத்தின் உரிமைக்காக, அழிந்து வரும் நம் வேளாண்மைக்காக. அவர் பேசியதெல்லாம் மக்கள் மொழி, அவர் முன்வைத்ததெல்லாம் நிலத்தின் நீதி. அவர் ஒரு அரசியல்வாதியாக அல்ல, அவர் ஒரு தமிழினத்தின் தலைமகனாக இன்று நம் கண்முன்னே நிற்கிறார். அவருடைய வேர்வை சொட்டுகள் தான் நாம் இன்று பார்க்கின்ற இந்த எழுச்சி. இன்று தமிழக அரசியலில் பல கட்சிகள் இருக்கலாம், எல்லோரும் ஓட்டு கேட்கலாம். ஆனால் அண்ணன் seeman அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடுகள் என்ன தெரியுமா? அவர்கள் அதிகாரத்தை வெல்ல கொள்கையை மாற்றுகிறார்கள். அண்ணன் seeman கொள்கையை வெல்ல அதிகாரத்தை நாட விரும்புகிறார். மற்றவர்கள் பணத்தை வீசி மட்டன் பிரியாணி கொடுத்து, வேட்டி சட்டை கொடுத்து, குக்கர் கொடுத்து ஓட்டுகளை விலைக்கு வாங்குகிறார்கள். இது ஓட்டல்ல, தமிழனின் தன்மானத்தை விலை பேசுவது.
நம் அண்ணன் seeman அவர்கள் நம்மிடம் வந்து கேட்பது பணத்தை அல்ல, அவர் கேட்பது ஒரு தெளிவான கொள்கையின் மீது நம்பிக்கை வைத்து போடும் ஒரு வாக்கை. அவரது கொள்கை ஆழமானது. தூய தமிழ் தேசியம், மண்ணுக்கு மரியாதை கொடு, இயற்கை வேளாண்மை, நஞ்சில்லா உணவுதான் நம் முதல் சுதந்திரம், சுயசார்பு பொருளாதாரம், நாமே உற்பத்தி செய்வோம், நாமே ஆள்வோம், கல்வி வேலை வாய்ப்பு, கல்வியை தனியாரிடமிருந்து மீட்டு அரசாங்கத்தின் கடமையாக்குவோம். இவை வெறும் தேர்தல் வாக்குறுதிகள் அல்ல, இது அடுத்த நூற்றாண்டுக்கான தமிழர்களுக்கான வாழ்வியல் திட்டம். சமூக நீதியை பேசுகிற அவர் ஒருபோதும் சாதியையும் மதத்தையும் வைத்து அரசியல் செய்யவில்லை. தமிழன் என்று ஒரு இனம் உண்டென்றால் அவன் தலைவன் நாம் தமிழர் என்ற இந்த மேடையில் சொல்ல நான் வெட்கப்பட மாட்டேன், பெருமைப்படுகிறேன். இன்று தமிழ்நாட்டின் நிலை என்ன? கடன், வறுமை, வேலைவாய்ப்பின்மை, இயற்கை வள சுரண்டல். இந்த மண்ணை மீட்க, இந்த வளத்தை சுரண்டுபவர்களிடம் இருந்து, தமிழர்களின் உரிமையை பறிக்கும் அயல் சக்திகளிடம் இருந்து மீட்க நமக்கு தேவை ஒரு போராளி. நமக்கு தேவை பணத்திற்கு அடிபணியாத ஒரு கொள்கை வீரன். அவர்தான் நம் அண்ணன் seeman. நாம் அவருக்கு பின்னால் ஒரு இமயம் போல் நிற்போம் என்று உறுதி கொள்வோம். நாட்டின் மீது கொண்ட காதலுக்காக தன் வாழ்வை தியாகம் செய்த இந்த தலைவன் ஆட்சிக்கு வருவதை தடுக்க எந்த சக்தியாலும் முடியாது. நாம் வெறும் தொண்டர்கள் அல்ல, நாம் தான் அவரது சிப்பாய்கள். அண்ணன் சீமானே ஆட்சிக்கு வர வேண்டும், தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும். நாம் தான் அண்ணனின் ஓட்டு சீட்டுகள், நாம் தான் அண்ணனின் பிரச்சார பீரங்கி. ஒவ்வொருவரும் நாளைய தமிழக முதல்வரை உருவாக்கும் உறுதிமொழியை ஏற்றுச் செல்வோம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, வெல்லும் வரை ஓய மாட்டோம் நாம் தமிழர். நன்றி.